என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற ஒவ்வொரு அக்காக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தம்பிங்கெல்லாம் அக்காவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தம்பிங்களை அப்படியே மிக்சியில் போட்டு ஜூஸ் அடிக்கணும்னு தோணுது.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஆனால் முடியலை, என் தலையெழுத்து. ஏ ஸ்டார்ட் பண்ணுப்பா.
அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்து இவ்வளவு நேரம்.
இல்லை, ஸ்டார்ட் பண்ணல, பண்ணு.
ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க நண்பன் Musaf. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாட்ச் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம்.
வாட்சே இல்லை, வாட்சை பார்க்க போகிறோம். இவனை நம்பி ஒரு யூடியூப் சேனலு, அதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வேற.
வாட்ச் எங்கடி?
தேடு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிளெண்டர் மிஸ்டேக் ஆகி போச்சு. வாட்சை அங்க வச்சுட்டேன், அதனால அது எடுத்துட்டு இருந்தேன். Just a second, okay.
Friends, அவன் போய் வாட்சை தேடட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம மேஜிக் பண்ணி அந்த வாட்ச் இங்கே கொண்டு வந்துடலாம்.
லாபி, எனக்கு வாட்சே கிடைக்கலடி.
ஒழுங்கா பாரு மூதேவி, டேபிள்ல.
ஏ, இது எப்படி கொஞ்சி?
அதெல்லாம் தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப நீ தான் எடுத்து வச்சுட்டு ஏமாத்தி இருக்கீங்க, அங்க வரைக்கும் அலைய விட்டியோ?
நேக்கு வேற வேலை இல்லையா இதை எடுத்து வைக்கிறதுக்கு? நான் இதே இடத்துல தான் உக்காந்துருக்கேன். நீ ஒழுங்கா பார்க்கல, அது அங்கதான் இருக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே.
ஏய், நல்லா பார்த்தேன். இங்க பாரு, ஏமாத்த முடியாது. கேமரால கூட தெரியும், ஏமாத்தலாம் முடியாது. இங்க இல்ல நான் பார்க்கும்போது.
சரி, வந்துட்டுல, இப்போ இருக்குல்ல.
ஓகே, பாவம் பார்த்து மன்னிச்சு விடுறேன் கேமராமேன் நான்.
அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு கட் பண்ணி விட்டு போயிருவேன்.
அப்படின்னு பண்ணிடாத. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்ச் நம்ம இன்னைக்கு வந்து அக்வேர் ஆணியோட உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு நிமிஷம்.
என்ன?
நீ இப்போ என்னை அக்கான்னு கூப்பிடணும், இல்லைன்னா நான் அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு என் தொழிலை ராஜினாமா பண்ணிடுவேன்.
சரி சரி, ரொம்ப உயிரை விட்டு வாங்காத. அக்கா போதுமா?
அப்படி கிடையாது. அக்கா வீடியோ எடுக்கா ப்ளீஸ்க்கா அப்படி சொல்லு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
எடுக்கணுமா வேண்டாமா?
அக்கான்னு மட்டும் சொல்றேன்.
ஓ சொல்லு அக்கா.
டைலாக் வந்துட்டு தானே சொன்னேன்.
டைலாக்கா மனசுலேருந்து வரணும். அக்கா ப்ளீஸ்க்கா வீடியோ எடுக்கா.
வாயிலே வராத வார்த்தைலாம் சொல்லுதாலே.
சொல் சொல்.
அக்கா ப்ளீஸ் எடுக்கா.
என்ன மாடா நானு? நானு ஒழுங்கா சொல்லு, பாசமா சொல்லு.
அக்கா தங்கம்.
ஆ அப்படி வா.
எடுங்க தங்கம்.
சரி பொழைச்சு போ.
என்னெல்லாம் பண்ண
கண்டினியூ.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை முதல்ல அன்பாக்ஸ் பண்ணிக்கிறதா. ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வாட்ச் இருக்கும். ஓகே, இதுதான் அந்த வாட்ச். அதாவது இது நான் வந்து கிட்டத்தட்ட வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சுல? 2 வருஷம் இருக்குமா? எங்க அக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இது வாங்கி தந்தா. ஏன்னா இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இது புதுசு ஒன்றும் இல்லை, பழசுதான். என்ன ஒரு விஷயம்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா இது ஒர்க் ஆகும் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரீசன் தெரியல. அதனால அக்கா அந்த வெப்பன்ஸ் எடுங்க.
வீடியோல கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி இருக்க.
வெப்பன்ஸ் மட்டும் எடுத்தாங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் தெரியலடா. இப்ப தெரியுதா? தெரியுதா?
ஓகே, வெப்பன்ஸ் எடுத்து உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள என்ன இருக்குன்னே தெரியும்.
நம்ம இதுக்கு ஸ்க்ரூலாம் தேவையில்லை, இந்த டூல் வச்சு நம்ம எடுக்க போறோம்.
இவருக்கு இதான் வேலை, ஓப்பன் பண்றதுதான் வேலையே.
ஓகே, இப்போ நம்ம இதை கழட்டிக்கிடலாம்.
கீழே வச்சு பண்ணு, அப்பதான் நான் எடுக்க முடியும்.
தெரியுதா? இதை கழட்டிட்டேன். என் பேட்டரி பாத்தீங்களா பல்ஜியாகி கிடக்கு. ஏன் பல்ஜியாகி இருக்குன்னா, நம்ம மொபைல் போன்ல போடுற சார்ஜ் அந்த அடாப்டர் இருக்குல்ல, எங்க வீட்டுல இருக்குது என்னன்னா 120 வாட்ஸு, 100 வாட்ஸு இந்த மாதிரி இருக்கு. ஆனா இது சப்போர்ட் பண்ணது என்னன்னா 5 வாட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா அந்த 5 வாட்ஸ் இருக்கிற அடாப்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் இந்த வாட்சுன்னு இல்லை, எந்த வாட்ச் இருந்தாலுமே இது பல்ஜ் ஆக தான் செய்யும். அதனால 5 வாட்ஸ் இருக்குள்ள இதை மட்டும் யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தெரியாதனமா கிறுக்கு மாதிரி இந்த மாதிரி பண்ணி பல்ஜி ஆயிட்டு இது. மேபி இதனால கூட ஒர்க் ஆகும் போயிருக்கலாம் போல.
நீ கிறுக்கு தானே.
இந்த டூல் எடுத்துக்கிடலாம். ஓகே, இதை எடுத்து இதுல சொருவி, என்ன சொருவும்ல,
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்பீக்கர். இது ஒன்று. இங்க 2 ஒயர் கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஃபோன் என்ன ஒரே ஒயர்ல முடிஞ்சிடும். பேட்டரியுமே டேரக்டாவே சால்ட் பண்ணி வச்சிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை டேமேஜா லைட்டா இருந்து பேட்டரி டேரக்டா சால்ட் பண்ணி ஆன் பண்ணும்போது புடக்குன்னு வெடிச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? போன வீடியோல என்னன்னா ட்ரோனை இது பண்ணிட்டு பேட்டரி அப்படியே டேரக்டா கனெக்ஷன் கொடுத்து புதக்குன்னு மூஞ்சில கேம் வந்துட்டு, இதை நான் பண்ண மாட்டேன், இதை அடிச்சேன்னா ஏன் மூஞ்சி வெடிச்சிடும் டப்புக்குன்னு. பிறகு அந்த ஒரு படத்துல, எந்த படத்துல சரியா வர மாட்டேங்குது இந்த இவன் சிறுத்தை, அதுல
சிறுத்தை. என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சி போய் உக்காந்துருக்கான்டா.
அந்த மாதிரி நான் இருப்பேன்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
ஓகேவா? ஓகே, இது எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டா கழட்டியாச்சு. இதுல நான் இன்னொன்னு என்னன்னா, இந்த வாட்ச் நான் வந்து பிளிப்கார்ட்ல வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பிளிப்கார்ட்ல ஃபர்ஸ்ட் வாட்டி ஆர்டர் பண்ணும்போது என்னன்னா எனக்கு வந்துச்சு இதே மாதிரி டப்பால தான் வந்துச்சு. என்னன்னா யூஸ்டு பண்ணது வந்துச்சு. ஓகேவா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா
ஹீரோ கூட்டு வந்து அந்த ஆளை வந்து பேச வச்சு அந்த ஆளை வந்து
இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு, அங்கே இரவா இல்லை.
5 hours later.
இதுவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், தேவையில்லாம
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவன் ஒரு 3 நிமிஷம் மூச்சு விடாமல் பேசினானே, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? எதுவுமே புரிஞ்சிருக்காது. ஏன்னு சொல்லுங்க, எனக்கும் புரியல. பேசினா அவனுக்கே புரிஞ்சிருக்காது, அது வேற விஷயம். முடிஞ்சு.
மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணணுமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா. ஆக்சுவலாக இவன் என்ன சொல்கிறான்னா, இவன் வாட்சை வாங்கியிருக்கான், அதை திரும்ப ரிட்டன் போட்டிருக்கான் நல்லா இல்லைன்ட்டு. சரியா? திரும்ப இன்னொன்று வந்திருக்கு, அதில் டிஸ்பிளே சரியில்லை. அந்த டிஸ்பிளே சரியில்லாதது வந்துட்டு சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருக்காரு, நார்மல் ஆயிடுச்சு. அதை அந்த பைத்தியம் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. சரி, யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவன் நல்லா தானே யூஸ் ஆகிருக்குன்னு நினச்சிட்டு இருந்திருக்கான். பார்த்தா திரும்பியே அதே டிஸ்பிளே ஃபால்ட்டு. இதில் அவன் என்ன சொல்ல வரான்னா, கடைசியாக இந்த மாதிரி வாட்சை வாங்காதீங்கன்னு சொல்கிறான். அதுக்கு தான் இவன் 3 நிமிஷமாக மூச்சு விடாமல் பேசிக்கிட்டு இருந்திருக்கான், அவனுக்கே புரியாமல்.
ஓகே, கண்டென்ட் புரிஞ்சல இப்போ. ஓகே, இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஆசமான வீடியோ சந்திக்கிறதுக்கு உங்களுடன் விடைபெறுவது இது உங்க நண்பன் Musaf. Okay,
பாய்.
டாடா.